Hi, I am Sabari, career analyst. உங்களோட நீட் மார்க்கு எந்த காலேஜ் கிடைக்கும்? ப்ரைவேட் காலேஜ் கிடைக்குமா? ப்ரைவேட் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா? Whatever doubts you have to admission process, definitely you can post across. நீங்கள் டவுட் கேட்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட குரூப் லிங்க் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன டவுட் இருந்தாலுமே அட்மிஷன் ரிலேட்டடாக நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். We happy to assist you. Government Medical College Salem, yeah, we know one of the oldest college. So last year sanction seats வந்து ஆக்சுவலாக 100 சீட்ஸ் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் எவ்வளோ சீட்ஸ் இருக்க போகுது அப்படின்றது எக்ஸாக்டாக நமக்கு சீட் மேட்ரிக்ஸ் டிக்ளேர் பண்ணும்போது தான் தெரியும். மோகன் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ் சேலம் பொறுத்த வரைக்கும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர் இந்த ரீஜன் ஸ்டூடெண்ட்ஸோட காம்படிஷன் கொஞ்சம் டஃபாக இருக்கும். யா, லாஸ்ட் நீங்கள் க்ளோசிங் மார்க் எடுத்தீங்க அப்படின்னா ஓசி கம்யூனிட்டிக்கு ஆக்சுவலாக ஒரே ஒரு சீட் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. 617 மார்க்குக்கு அந்த சீட்டு ஆக்சுவலாக கிடைச்சிருக்கு. பிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் 37 பேர் போன சீட் எடுத்திருக்காங்க. In between the range of 627 605 இந்த ரேஞ்சுக்குள்ள. பிசிஎம் கம்யூனிட்டி ரெண்டே ரெண்டு சீட்டு 596லேருந்து 595 இந்த ரேஞ்சுக்குள்ள ரெண்டு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. 19 சீட்டு MBC and DNC community allocate ஆயிருக்கு. 637 மார்க்லேருந்து 594 மார்க்ல அலோகேட் ஆயிருக்கு. 13 சீட் ஆக்சுவலாக எஸ்சி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட் கிடைச்சிருக்கு. 554லேருந்து 516க்குள்ள. மூணே மூணு சீட்டு எஸ்சிஏ கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட் கிடைச்சிருக்கு. 483ல இருந்து 462 வரைக்கும். ஒரே ஒரு சீட்டு எஸ்டி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட் கிடைச்சிருக்கு 439 மார்க்குக்கு. இந்த வருஷம் mark, that is closing mark increase ஆக போதா டிக்ரீஸ் ஆக போதா எல்லாமே எக்ஸாக்டா எப்போ தெரியும் வரும் அப்படின்னா இந்த வருஷம் ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளால எக்ஸாக்டா சொல்ல முடியும். பட் அக்கார்டிங் டு மீ இந்த வருஷம் மார்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் போன வருஷம் மாதிரி பெருசாலாம் இன்க்ரீஸ் ஆகாது, ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு possibilities are really high. So next we are going to discuss for the 7.5% reservations, that is government school பசங்களுக்கான ரிசர்வேஷன் தான். பிசியில் 3 சீட்டு, எம்பிசியில் 3 3 சீட் அலோகேட் ஆயிருக்கு. அண்ட் நீங்கள் மார்க் பார்த்தீங்கன்னா 437 422க்குள்ள அலோகேட் ஆயிருக்கு. எம்பிசி கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் 537லேருந்து 429க்குள்ள ஆக்சுவலாக சீட் அலோகேட் ஆயிருக்கு. ஸோ 7.5% ரிசர்வேஷனுக்கு ஒரு டஃப்பான காம்படிஷன் தான். ஸோ உங்கள் மார்க் ஆக்சுவலாக 450 ப்ளஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுற காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரியலி ஹை. ஸோ ஃபர்தராக டவுட் தான் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் டவுட்ஸ் கேட்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட குரூப் லிங்க் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன டவுட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. We happy to assist you.